வருகிற படகு வந்து கண்மணி வந்து எவ்வளோ கூப்பிட்டு பார்த்தாங்க. ஆனால் அது கண்டுக்கிற மாதிரி இல்லை. அந்த படகு கடந்து போனதுக்கு முன்னாடி அடுத்து ஒரு படகு வரதுக்கு முன்னாடி இவங்க ஒரு பிளான் பண்ணுறாங்க. இவர் வந்து என்ன பண்றாருன்னா ஒரு இடிக்கு ஒன்று தயார் பண்றாரு அன்பு. அது மூலியமா வந்து ஒரு சிக்னல் நம்மளால முடிஞ்ச அளவுக்கு பண்ண முடியும் அப்படின்ட்டு இவங்க வெள்ளை துணியில வந்து ஒரு வந்து அதாவது ஹெல்ப் அப்படின்ற மாதிரி எழுதி அதை வந்து ஒரு சில நாட்கள் யூஸ் பண்றாங்க. பட் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா அடுத்து ஒரு படகு வரும்போது இந்த மூவ்மெண்ட் வந்து அழகாக சூப்பராக ஒர்க் அவுட் ஆகுது. அதுக்கப்புறம் அவங்க வந்து நேராக வந்து இவங்களை வந்து கூப்பிட்டு போறாங்க. அவங்க விவரம் கேட்குறாங்க, மெட்ராஸ்ல இருந்து வந்த நபர்கள் நீங்கள் தானே அப்படின்னு சொல்லி. ஆமாம் சார் அப்படின்னு சொன்னோடனே அவங்க என்ன பண்றாங்க, நேரடியாக வந்து போலீஸ்க்கு இன்ஃபார்ம் கொடுக்குறாங்க. அவங்க அப்படியே கூட்டிட்டு போய் நேராக வீட்டில் விட்டுறாங்க. வீட்டுக்கு வந்த பின்னாடி பார்த்தீங்கன்னா அவங்க அம்மா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஆரம்பத்தில் ஆரத்தி எடுத்தாலும் அதுக்கப்புறம் வந்து அன்பை போட்டு அடி அடின்னு அடிக்கிறாங்க. கண்டிப்பாக உனக்கு நான் தண்டனை கொடுத்தாண்டா அவங்க அப்படின்ற மாதிரி தான் பேசுகிறாங்க. அதே நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அன்பு வந்து பாட்டிகிட்ட போய் வந்து சாரி கேட்குறாப்புல. பாட்டி கோச்சிக்கிறாங்க. வர வர வந்து நீ ஒன்றும் சரியில்லை அன்பு, என் மேலே அன்பு பாசம் எல்லாமே உனக்கு மாறி போச்சு. கல்யாணத்துக்கு முன்னாடி இருந்த அன்புக்கும் இப்போ இருக்கிறதுக்கு நிறைய வித்தியாசம் இருக்குது. ஸோ நீ என்ன பண்ணுறதுன்னு கேட்டீங்கன்னா பணம் வர வர அவனுடைய மனமாற்றங்கள் நிறைய ஏற்படுது அப்படின்னு சொல்லும்போது அன்பு அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை பாட்டி, நான் எப்பயும் போல தான் இருக்கேன், நீங்கள் தான் தவறாக புரிஞ்சுக்கிறீங்க அப்படின்ற மாதிரி அவர் அவருடைய கருத்தை பதிவு பண்ணுறாரு. அதே நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே வந்து யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. குழந்தைகளை வந்து ரொம்ப பாசமாக பேசுகிறாங்க. போன இடத்துல என்னாச்சு அப்படின்னு கேட்கும்போது அந்த இடத்துல வந்து கண்மணி நடந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே ரொம்ப சுவாரஸ்யமாக அவருக்கு அவங்களுக்குள்ள லவ்களை வந்து ரொம்ப வந்து சூப்பராக ப்ரொபோஸ் பண்ணி பேசிக்கிட்டு இருக்காங்க. இங்கே இருக்கவங்க வந்து பார்த்தீங்கன்னா என்னடா இப்போ வந்து நம்ம அங்கே நடந்த பிரச்சனைகளை வந்து சொல்லி அழுவா நினச்சி பார்த்தோம்னா இவன் என்னடான்னா ரொமான்ஸுக்கு வந்து நிறைய பேசிகிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற ஆப்போசிட் பார்ட்டி எல்லாமே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ அவங்களாம் என்ன நினைக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா போன இடத்துல கூட இவங்களுக்கு வந்து தொல்லை அதிகம் இல்லை போல இருக்கு, ரொம்ப என்ஜாய் பண்ணிட்டு வந்திருக்கிறா அப்படின்ற மாதிரி அவங்க யோசிக்கிறாங்க. அதே நேரத்தில் வந்து அடுத்து என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து நம்ம வந்து அன்பு வந்து நைட்டு தூங்கும்போது சிக்னல் வந்து அதாவது வந்து அலாரம் வைக்கிறாங்க. அலாரம் வைக்கும் வந்து அன்பு எந்திரிச்சு மாடிக்கு போகிறாப்புல. மாடிக்கு போகும்போது தான் நடக்குது தெரியுது. அதாவது வந்து அன்பை டீக்ரேட் பண்ணுறக்காண்டியே வந்து எதிர்பார்த்து என்ன பண்ணா கட்டி பிடிச்சிக்கிறாங்க. அதை பார்த்துட்டு ரொம்ப ஃபீல் பண்ணுறாப்புல. அந்த நேரம் வந்து நம்ம கண்மணி வந்து பார்த்துறாங்க. அதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். தொடர்ந்து பாருங்க.